ஒரு Mickey mouse எல்லா பரிசு போட்டிகளில் கலந்துக்கிறத ரொம்ப விரும்பும். போட்டிகளில் கலந்துக்கிட்டு அதில் ஜெயிச்சு ப்ரைஸ் வாங்குறது அதுக்கு ரொம்ப இஷ்டம். ஒரு நாள் அவங்க ஊரில் பலூன் போட்டி அனௌன்ஸ் பண்ணாங்க. அவங்கவங்க பலூன் கொண்டு வந்து ஊதி அதை யார் ரொம்ப உயரமாக பறக்க விடுறாங்கன்னு பார்க்குறது தான் காம்படிஷன். மிக்கி மவுஸுக்கு ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்க. ஒருத்தன் பேர் டொனால்டு, இன்னொருத்தன் பேர் கிரிஃபின். Mickey mouse தன்னோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லி அவங்க ரெண்டு பேரையும் காம்படிஷனில் பார்ட்டிசிபேட் பண்ண சொல்லிச்சு. Mickey Mouse red balloon, Donald pink balloon and Griffin yellow பலூன்னு கலரை செலக்ட் பண்ணாங்க. போட்டியோட நாளும் வந்துச்சு. ஏராளமான போட்டியாளர்கள் அந்த காம்படிஷனுக்கு வந்தாங்க. Mickey mouse அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிரிஃபின் அண்ட் டொனால்டும் பலூன் எடுத்துட்டு போய் லைனில் நின்னாங்க. அப்போது நடுவர் ரெடி செட் கோன்னு சொன்னதும் எல்லாரும் பலூனை ஊதி இறுக்கமாக கட்டி உயரத்தில் பறக்க விட ஆரம்பிச்சாங்க. அப்படியே மிக்கி மவுஸோட ஃப்ரெண்டு டொனால்டும் பறக்க விடும்போது அந்த பலூனில் உள்ள காத்தி எல்லாம் வெளியே வந்துடுச்சு. அதை பார்த்த Mickey mouse and Griffin எல்லாரும் டொனால்டுக்கு ஹெல்ப் பண்ணி திரும்பவும் அதை பலூனை ஊதி உயரமாக பறக்க விட ஹெல்ப் பண்ணாங்க. இதை பார்த்துட்டு இருந்த நடுவர் அவங்க மூணு பேருக்குமே ப்ரைஸ் கொடுத்தாரு. ஏன்னா அவங்க எல்லாருமே ஒற்றுமையாக சேர்ந்து விளையாடுனதுனால. moral ஆஃப் the story, நம்ம எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணணும்.